ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுறை குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை மாதம் 28 மே 11 ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசியில் பயிற்சியாகும் குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த மிதுன ராசிக்கு வந்து ராசிக்கு 7 10 கூடிய குரு 12ல் மறைஞ்சு நிறையா பேருக்கு தொழிலில் ஆம வேகத்தில் தான் போய்க்கிருந்துச்சு. முயல் வேகத்தில் போகல தொழில், ஆம வேகத்தில் தான் போய்க்கிருந்துச்சு. அவங்க தொழிலை அப்படியே புலம்பி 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 நடத்தக்கூடிய வாய்ப்புகளை தான் இருந்ததே தவிர ஒரு சுறுசுறுப்பு ஒரு விறுவிறுப்பு கிடையாது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. அதற்கு ஒட்டுமொத்த பலன்களையும் இப்போ கொடுக்க போகிறாரு குரு பகவான். ஜென்மத்தில் இருந்து அதிகமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார். அதே இது 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, மனைவி வழியிலையும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். அல்லது பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியை நடத்தி வைப்பார் இந்த குரு பெயர்ச்சி. அதே உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறது 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். தந்தை வழியிலையும் பல நன்மைகள் இருக்கும். தந்தை இல்லாதவருக்கும் தந்தை வழியை சார்ந்த உறவுகள் அவர்கள் மூலியம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி 8 கூடிய சனி பகவானை குரு பார்க்குறாரு 9ஆம் பார்வையாக. எதிர்பாராத திடீர் தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மிதுன ராசினியர்களுக்கு வந்து அதாவது ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, லாட்ரி, ரேஸு இந்த மாதிரி போன்ற துறைகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஓராண்டு காலம் பங்குனி வரைக்கும் இருக்குது. அதே இது ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து மார்கழி 6ஆம் தேதி வரை குரு வக்ரகதியில் இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்திலேருந்து 2ஆம் இடத்துக்கு வருவார், சிறப்பான பலன் தான் செய்வார் அவரும். அப்படிங்கும்போது ஆக மொத்தம் ஒட்டு மொத்த பலனை பார்த்தாலும் இந்த ஓராண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு தான் முதல் சிறப்பான பலன்களை செய்யும். இதில் பல மாற்றங்களை கிடைக்கும். மனைவி வழியில் அதிக லாபத்தை ஏற்படுத்தும், பொருளாதார வரம் உண்டாக்கும். ஏற்கனவே திருமண வயதில் இருப்பவர்கள் ஆண் பெண் இருவர்களுக்குமே 7ஆம் இடத்தை பார்ப்பது திருமணத்தை நடத்தி வைத்த யோகத்தை உண்டாக்கும். அதே இது ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பது நிறைய பேர் கல்யாணம் முடிந்த தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தாமதப்படுவதையும் பார்த்துருக்குறேன். அந்த வாய்ப்பும் இப்போ கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். நல்லா யோகத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளாக கிடைக்கும் உங்களுக்கு.
அதே இது வந்து தாய் வழிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். படித்து முடித்து உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல இடமா அவங்களுக்கு படிக்கக்கூடிய காலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் சென்று படிக்கிறதோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கிறதோ முயற்சி எடுத்தாலும் நடக்கும் கண்டிப்பாக. வெளிநாட்டில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாக்கும். அல்லது சம்பள உயர்வோட வேலைகள் அமையும். அல்லது வெளியூர் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு வெளியூர் வேலை வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அல்லது வெளியூர் வேலை கிடைக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வீட்டு பெண்மணிகள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃபுன்னு சொல்லக்கூடியது, கணவனால் பல நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு கணவர் வீட்டு வழியால். மிதுனராசி நேயர்கள் வந்து நிறைய, அதாவது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கிடைக்கும். சுக்கிரன் நல்லா பலத்தோடு இருக்கார். சுக்கிரன் விட்ட குரு பார்க்குறனால எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரும். ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, தையல் இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, உருக்காலை அல்லது விவசாயத்துறையை சார்ந்தவர்களுக்கு, சனி நல்லா இருக்கார், விவசாயத்துறையை சார்ந்து இருப்பவர்களுக்கு எல்லாமே நல்ல உயர்வுகளையும் புதிய வருவாயும் ஏற்படுத்தும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடும் வெள்ளிக்கிழமை காளிக்கு விளக்கு போடுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.